அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமை வருதுங்க. இந்த நாளில் 5 செம்பருத்தி இலையை குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்தி நம்ம வாராகி அம்மன் வழிபாடு செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து தனி ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அதே போல் கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள ஒரு குறிப்பிட்ட இலையை ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்மளுடைய வீட்டில் வைப்பதன் மூலமாகவே நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து தனி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இந்த ரெண்டு வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்பவுமே பவர்ஃபுல்லான பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நவம்பர் மாதத்தின் 19ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமைங்க. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை. இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது எப்படி சிவபெருமான் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதமாக கருதப்படுதோ அதே போல் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு மாதமாக கருதப்படுது. முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த செவ்வாய்க்கிழமை நாள், அதுவும் முதல் செவ்வாய் கார்த்திகையில் நம்ம வழிபாடு செய்யும் போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் விநாயக பெருமானுக்கு உரிய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி இருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயுமே 2 முறை வந்து இந்த சதுர்த்தி திதி வரும். வளர்பிறையில் வரத வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னும், தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு, வீட்டில் வழிபாடு செய்வது, கோவிலில் வழிபாடு செய்வது எல்லாமே அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். வளர்பிறை சதுர்த்தி நாளில் நம்ம காலை நேரத்தில் வழிபாடு செய்யணுங்க. தேய்பிறை சதுர்த்தியான இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். கோவில்லையும் இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை, அலங்காரம் எல்லாமே வந்துட்டு நடைபெறும். நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அருகம்புல் வெள்ளருக்கம்பூ வாங்கிட்டு போயிட்டு அங்கே வச்சு சமர்ப்பணம் பண்ணி நீங்கள் கண்குளிர பார்த்து தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நிவேதனம் ஏதாவது செஞ்சு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. வீட்டிலேயே வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா சின்னதாக அபிஷேகம் செய்யுங்க. படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் இட்டுட்டு சிம்பிளான ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு விநாயகர் பெருமான மனதார வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே வந்து நீங்கும். இந்த நாளில் இன்னொரு சிறப்பும் நமக்கு இருக்குதுங்க.
என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரமும் இந்த நாளில் வந்து நமக்கு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமை, விநாயகர் பெருமானுக்கு உரிய சங்கடகர சதுர்த்தி, சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம், இது எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒரே நாளில் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள், திதிகள் அப்படின்னு வரும்போது குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட முறையை பயன்படுத்தி குளிக்கிறது, ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிக்கிறது, இதெல்லாம் பற்றி நான் சொல்லுவேன். ஏன்னா சாதாரணமாக நம்ம குளிக்கிறத காட்டிலும் இது போல் குளிக்கும்போது நம்முடைய உடல், மனம் ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள், தேக தரித்திரம் இது எல்லாம் விலகி நம்மளுடைய வாழ்க்கை வந்து புது பொலிவு பெறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சாதாரணமாக குளிக்கும்போது நம்முடைய உடல் வந்து புத்துணர்வு பெறும். மேலும் அழுக்குகள் அப்படிங்கிறது நீங்கும். நான் சொல்லக்கூடிய முறையில் குளிப்பதன் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள் வந்து நீங்கும், தோஷங்கள் வந்து நீங்கும், கர்ம வினை வந்து குறையும். அதுவும் இந்த நாளானது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதாக இருக்குது, ரொம்ப அதிசயக்கை கொண்ட ஒரு நாளாக இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் குளிங்க. இந்த குளியல் முறையை வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு குளிக்கலாம். குழந்தைங்க இப்படி குளிப்பதன் மூலமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி வந்து நீங்கும். மேலும் படிப்பில் அவங்களுக்கு நாட்டம் இல்லை, அதாவது இன்ட்ரெஸ்ட் இல்லை, மேலும் படிக்கிறதெல்லாம் அடிக்கடி மறந்து போகுது அப்படிங்கும்போது இந்த மாதிரி முறையில் அவங்க குளிப்பதன் மூலமாக படிக்கிறதெல்லாம் நல்ல மனசில் வந்து நிற்கும், நல்ல மார்க் வந்து வாங்குவாங்க, நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பெரியவங்களும் குளிக்கும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய்கள் எல்லாம் நீங்கி உடல் மற்றும் மனம் வந்து தெளிவு பெறும், நல்ல ஒரு ஆரோக்கியம் மேம்படும், செல்வ செழிப்பு வந்து உண்டாகும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும், வியாபாரம் தொழில் முன்னேற்றம் வந்து அதிகரிக்கும். சரி, இப்போ எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு நீங்கள் சுடு தண்ணி, பச்சை தண்ணி, எந்த தண்ணி வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு பக்கெட் அளவுக்கு வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மஞ்சள் தூளானது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. இப்போ அது இல்லைங்கும்போது நீங்கள் சாதாரண மஞ்சள் தூளே பயன்படுத்திக்கலாம். அடுத்து உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால், அதாவது ரைட் ஹேண்டனுடைய ரிங் ஃபிங்கரால் இப்போ நான் சொல்லக்கூடிய விநாயகருக்குரிய பவர்ஃபுல்லான இந்த நம்பரை நீங்கள் தண்ணீரில் வந்துட்டு எழுதணும். அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். 46429, 46429 இதுதாங்க அந்த நம்பர். இந்த நம்பரை நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது விநாயகர் பெருமானுக்கு உரிய பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பருங்க. மேலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், கஷ்டங்கள், நோய்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னு சொல்லலாம். இந்த நம்பரை நம்ம தண்ணியில் எழுதிட்டு மனதார விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு தலை குளிச்சுக்கிறது சிறப்பு. தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க தலையில் தண்ணீர் தெளிச்சுட்டு உடம்புக்காவது வந்து குளிச்சுக்கோங்க.
இதே போல் குழந்தைங்களுக்கு குளிக்கும் போதும் தண்ணீரில் வந்துட்டு நீங்களே அவங்க சார்பாக இந்த என் நம்பரை வந்து எழுதிருங்க, அவங்களுக்கு வந்து குளிச்சு விட்டுருங்க. இப்படி வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களும் இதே போல் வந்து குளிங்க. குளித்து முடித்த பிறகு விநாயகர் பெருமான் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஒரு சிவப்பு கலர் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான சிம்பல் அப்படின்னு சொல்லலாம். விநாயகருக்குரிய சிம்பல்னு சொல்லலாம். பணவரவை 4 திசைகளில் இருந்தும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பல் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் வரைஞ்சிக்கோங்க. அதே போல் உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில், அதாவது ரிஸ்ட்டு பகுதியில் நம்ம தண்ணீரில் எழுதணும் இல்லையா, 46429ன்னு, அதே நம்பரை இங்கேயும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. விநாயகர் பெருமானுக்கு உரிய இந்த சின்னத்தையும் இந்த நம்பரையும் அவருக்குரிய இந்த சதுர்த்தி நாளில், அதுவும் சங்கடகர சதுர்த்தி நாளில் பயன்படுத்தும் போது அற்புதமான மாற்றங்கள் வந்து நிகழும். நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது நாளை மதியம் தான் பார்க்குறீங்க, மாலை நேரம் தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இது போல் ஒரு பக்கெட்டில் தண்ணீர் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த நம்பரை எழுதி அந்த தண்ணீரை தலையில் தெளிச்சுட்டு முகம் கை காலாவது கழுவிக்கோங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். போன முறை உங்களுக்கு வளர்பிறை சதுர்த்தி நாளில் இந்த நம்பரையும் ஸ்வஸ்திக் சின்னத்தையும் அருகம்புல் சாறு கொண்டு நிலைவாசல் கதவினுடைய முன்புறம் வந்து வரைய சொல்லியிருந்தேன். போன முறை நீங்கள் அதை செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்திருந்தாலும் சரி, இப்போ இந்த முறை, அதாவது நாளைக்கு வந்துட்டு நீங்கள் அதே போலவே அருகம்புல் சாறால் உங்களுடைய நிலைவாசல் கதவில் ஸ்வஸ்திக் சின்னத்தையும் வரைஞ்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த நம்பரையும் வந்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் சொன்ன ஒவ்வொரு மெத்தடுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். ஆனால் இதனால் வரக்கூடிய நற்பலன்கள் அப்படிங்கிறது எண்ணில் அடங்காதது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஒரே நாளில் மாற்றக்கூடிய சக்தி இந்த குளிக்கின்ற முறைக்கும் நம்ம கையில் எழுதிக்கக்கூடிய இந்த ஸ்வஸ்திக் சின்னத்திற்கும் இந்த நம்பருக்கும் உண்டு. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.